தமிழர்கள் ஓர்மைப்பட தலித்திய சிந்தனை தடையாக இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
பாதிக்கப்பட்ட மக்களுக்கு சமூக நீதியை சமமாக கேட்கக்கூடிய அமைப்புகள் இல்லாத பொழுது இந்த அமைப்புகள் தோன்றித்தான் ஆகும். எனவே இன்றைக்கி வேண்டாம் அன்னைக்கு வேண்டாம்னு சொல்லிகிட்டு இருந்தாங்க. அதுக்கு மாற்று வர்ற வரைக்கும் அப்படி தான் இருக்கும்.
குடிவழி தமிழ் தேசியம் பேசுகிறாங்க அப்படின்னு சொல்லி தமிழ் தேசியர்களை மீது ஒரு பெரிய குற்றச்சாட்டை வைக்கிறாங்க.
பெரம்பலூர் தொகுதி தனித்தொகுதியாக இருக்கும்போது ஆ ராசா வேட்பாளர். அதில் பொது தொகுதியாக வந்தவுடனே ஆ ராசா தூக்கி நீலகிரிக்கு எரியப்படுகிறார். ஏன்னா அவர் தலித் என்பதனால. என் பொது தொகுதியில் ஆ ராசாவுக்கு இடம் இல்லையா திமுக திராவிட அத்தியாயத்தில்? இந்த ஜாதியை புத்தாக்கம் செய்ததே இளைஞர்களுக்கு பிள்ளைகளுக்கு கேட்டாங்க, புத்தாக்கம் பண்ணதே இந்த திராவிட இயக்கம்தான். அதாவது ஜாதி ரொம்ப காலமாக இருக்குது, congress லையும் இருந்தது. இவ்வளவு தீவிரப்பட்டு congress ஆட்சி காலத்தில் இல்லை. திமுக வந்து அந்த கலைஞர் கருணாநிதி தலைமைக்கு ஏகபோக தலைமைக்கு வந்த பிறகு மிக அதிகமாக ஜாதி பார்த்து கழக பொறுப்புகளை கொடுத்தார். அதுக்கு முன்னாடியும் ஓரளவு இருந்தது, இந்த அளவுக்கு இல்லை. வேட்பாளரை நிறுத்தினாங்க. திமுக தான் ஒவ்வொரு தொகுதியில் எந்த ஜாதி அதிகமாக இருக்கோ அந்த ஜாதி வேட்பாளர், பணம் சொந்த செலவு பண்ணுறவன், இப்படி பார்த்து வேட்பாளர் நிறுத்துறது, கட்சி பொறுப்பாளரை போடுறது, செயலாளரை போடுறது எல்லாம் பண்ணாங்க. இதையெல்லாம் பார்த்து பார்த்து தான் நம்ம ஜாதியை பயன்படுத்தி நம்ம ஆளுகளை பயன்படுத்தி முதல் மந்திரியாக வர்றாங்க, யார் யாரோ வர்றாங்க, நம்மளே அரசியல் நின்றுட்டா என்னான்னு ஜாதி சங்கங்கள்லாம் கட்சி ஆரம்பிச்சது.
தமிழர்கள் ஓர்மைப்பட தலித்திய சிந்தனை தடையாக இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
உட்கார்.
உட்கார். இப்போ எந்த தலித்திய சிந்தனை, பல்வேறு சிந்தனைகள் ஏன் தேவைப்படுகிறது? சாதிய ஒடுக்குமுறை இருக்கிறது, சாதி பாகுபாடு இருக்கிறது. அதனால தான் ஒவ்வொரு தலித்தியம் ஒரு பக்கம் இருக்குது, வேறு இன்னொரு சில பிற்படுத்தப்பட்ட சில வகுப்புகளுக்கு சில அமைப்புகள் வச்சுட்ருக்காங்க. இது எல்லாம் வந்து இதெல்லாம் சேர்ந்து ஒரு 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 ஒட்டுமொத்தமாக வேண்டிய தேவை இருக்கிறது. இது ஒன்றோடு ஒன்று தனித்தனியாக இதை வ வளர்த்துக்கிட்டே இருந்தோம்னாக்க நம்ம ஒற்றுமை பாதிக்கப்பட தான் செய்யும். அதே வேளை பாதிக்கப்பட்ட மக்களுக்கு சமூக நீதியை சமமாக கேட்கக்கூடிய அமைப்புகள் இல்லாத பொழுது இந்த அமைப்புகள் தோன்றித்தான் ஆகும். எனவே இன்றைக்கி வேண்டாம் அன்னைக்கு வேண்டாம்னு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. அதுக்கு மாற்று வர்ற வரைக்கும் அப்படி தான் இருக்கும். அந்த புரிதலோடு இதை செய்யணும். அந்த மாற்று சரியாக வந்து ஒரு சமத்துவமான நிலைமை, ஒரு ஒரு தமிழர்களுக்கு இடையிலேயே ஒரு நீதி, சமூக நீதி வழங்கக்கூடிய நமக்குள்ள ஒரு தனி சிக்கல் நமக்குள்ளது வர்ணாசிரமமும் ஜாதியும். உலகத்தில் மற்ற நாடுகள் இல்லாதது இந்திய துணைக்கண்டத்தில் அது வந்து நமது ஒரு ஆரிய ஆன்மீக வழியில் வந்தது வந்து வர்ணாசிரமும் ஜாதியும். இப்போ நம்ம தமிழர்களுக்குள்ளேயே ஆயிரம் ஜாதி இருக்குது. ஒட்டுமொத்த எல்லா ஜாதியும் வடவரால், இந்திக்காரர்களால் அல்லது குஜராத்திகளால் ஒடுக்கப்படுறோம், கீழே வச்சுருக்கிறோம், எல்லாம் இருக்கிறோம். ஆனால் நமக்குள்ள ஆயிரம் ஜாதி இருக்குது. இதை வந்து ஒருங்கிணைத்து கொள்ள வேண்டும். இதை ஒருங்கிணைக்காமல் நம்ம வந்து நம்மளுக்குள்ளேயே பகையாக, நிரந்தர பகையாக, ஒரு ஜாதிக்கு ஒரு ஜாதி பகை என்பது போல் ஆகிவிட்டால் அப்போ என்ன ஆகும்னாக்கா எதிரிக்கு தான் இடம் கொடுக்கும். நம்ம அடுத்தவனுக்கு அடிமையாக இருந்துக்கிட்டே இருப்போம். அப்போ நம்ம ஒவ்வொருத்தரும் ஜாதி சங்கத்தை நிரந்தரமாக வச்சுக்கிட்டே தான் இருப்போம். ஏன்னா கோரிக்கை இருந்துக்கிட்டே இருக்கும், ஜாதி பாகுபாடு தொடர்ந்து கொண்டு தான் இருக்கும். அந்த மாதிரி இல்லாமல் இருப்பதற்கு நாம் இப்போ தமிழ் தேசியம்தான் ஒருங்கிணைக்கிறதுக்கான ஒரு நல்ல தத்துவம். தன்னை தமிழர்கள் நம்ம என்ன சொல்கிறோம் தமிழ் தேசியத்தில்? மனிதர்கள் அனைவரும் சமம், தமிழர்கள் அனைவரும் சமம், ஆணும் பெண்ணும் சமம், இதுவே தமிழ் தேசிய அறம். இதை வந்து இதை வந்து சும்மா பேசிட்டு போகக்கூடாது, வாழ்க்கையில் கடைபிடிக்கணும். தமிழ் தேசியவாதிகள் கடைபிடிச்சு காட்டணும் நடைமுறையில். ஜாதி பாகுபாடு இல்லாமல், ஏற்றத்தாழ்வு க கருதி ஒதுக்கல் கதுக்கல் அப்படி இல்லை, மறைமுக ஒதுக்கல் நேர்முக ஒதுக்கல் அதெல்லாம் இல்லாமல் சாதிக நிபந்தனையற்ற திருமணங்களை நம்ம நடத்தி வைக்கணும். கலப்பு திருமணம்னு சொல்கிறோம்ல, காதல் திருமணமாக இருந்தாலும் பண்ணிட்டும் பிள்ளைகள் தடுக்கக்கூடாது. நாமளே விரும்பி பெற்றோர் போய் எங்கள் குடும்பம் மாதிரி இருக்கு வச்சுங்களேன், நாங்களாம் விரும்பி கல்யாணம் பண்ணி வச்சோம். என்ன நானும் வெவ்வேறு ஜாதி, என் மனைவி நானும் தான், என் மகனும் வெவ்வேறு ஜாதி, மருமகளும் வெவ்வேறு ஜாதி தான். இணக்கமாக பண்ணி வச்சா எல்லாம் இணக்கமாக இருந்துக்கிட்டு இருக்குன்னு வச்சுக்கோங்க. அது மாதிரி ஒவ்வொரு குடும்பங்களும் இணக்கமாகவே தகு அவங்கவுங்க விருப்பத்துக்கு அடிப்படையில் அவங்கவுங்க குடும்பத்துக்கு ஏற்ற வகையில் சாதி நிபந்தனை இல்லாமல் திருமணம் பண்ணி வைக்கக்கூடிய முறை தமிழ் தேசியத்தில் வரணும். அதையும் நம்ம வந்து கடைபிடிக்கணும். அப்படியே போக போக சரியாயிடும். அப்படி இல்லாமல் வெறுமனே வந்து சாதி ஒழிக அல்லது நாங்கள் பார்க்க மாட்டோம்னு சொல்லிக்கிட்டு இருந்தால் மட்டும் போகாது. நோய் நாடி நோய் முதல் நாடி அது தனைக்கும் வாய் நாடி வாய்ப்பச் செயல் என்று செயல்படும்போது இந்த தலித்திய சிந்தனை என்று ஒன்றோ பாட்டாளி சிந்தனை என்றோ அது இன்னும் இது ஒன்றோ ஒரு ஜாதி அடிப்படையிலான சிந்தனைகள் நடைமுறையில் தேவைப்படாமல் போகும். இன்றைக்கு அதை வைத்து நாங்கள் சில உரிமைகளை பெறத்தான் வேண்டியிருக்கிறது என்றால் அதோடு அட்ஜஸ்ட் பண்ணி எல்லா எல்லா சாதிகளையும் இருந்துக்க வேண்டியதுதான். ஒவ்வொன்றும் ஒவ்வொருத்தரும் அது வேண்டாம் இது வேண்டாம்னு ஒதுங்கிறாமல் அதனால் ரொம்ப பார்க்குறாம ஒரு இடஒதுக்கீடு கேட்குறாங்க. இப்போ நம்ம அதெல்லாம் பகிர்ந்து கொடுக்கறதுக்கான பவரில் இல்லை அப்படிங்கும்போது கேட்டு தான் பெற வேண்டிய நிலையில் இருக்கிறது என்றால் அது கொஞ்சம் இருக்கத்தான் செய்யும். முரண்பாடாக இல்லாமல் ஒருத்தர் ஒருத்தர் இழிவுபடுத்தாமல் அதை ஜாக்கிரதையாக கவனிக்க வேண்டிய பொறுப்பு தமிழினத்தின் மீது அக்கறை உள்ள அனைவர்களுக்கும் உள்ளது.
ஐயா, ஆ ஐயா, இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி இப்போ இங்கே வந்து தமிழ் தேசியர்களை பார்த்து ஒரு ஒரு பதம் வந்து பயன்படுத்துகிறாங்க. அது என்னென்னா, இவர்கள் போலி தமிழ் தேசியர்கள் அப்படிங்கிற வார்த்தையை பயன்படுத்துகிறாங்க. ஏன் அதை பயன்படுத்துகிறாங்க, எப்படி அவங்க வந்து போலி தமிழ் தேசியர்கள் அப்படின்னு கேட்டால், அவர்கள் தனிநாடு கேட்பதில்லை. தமிழ் தேசியம்னாவே தனிநாடு கேட்கணும். தனிநாடு கேட்காமல் தமிழ் தேசியம் பேசுவது என்பது போலி தமிழ் தேசியம் அப்படிங்கிறாங்க. அது குறித்து உங்களுடைய கருத்து ஐயா?
அதனால தான் அவங்க நம்மளை ஆதரிக்கலையா? தனிநாடு கேட்காதனால தான் நம்மளை ஆதரிக்கலையாங்கிறேன். இப்போ நம்மளை எதுக்குறாங்க திராவிடவாதிகள்?
ஆமாம் ஆமாம்,
அவங்க நம்ம உண்மையாக தமிழ்நாடு விடுதலையை கேட்டு நின்னாக்க நம்மளோட ஆதரவு வந்துடுவாங்களா?
தனிநாடு கேட்டா
வந்துடுவாங்களான்னு கேட்குறேன்.
கேட்கணும்.
கேட்கலன்னா அவங்க தானே குற்றச்சாட்டை சொல்கிறாங்க.
ஆமாம் ஆமாம்.
இல்லைன்னா நம்மளோட அவங்க அணிவகுக்க தயாராக இருக்காங்க.
உங்களுடைய இனிய நண்பர் தான் இந்த குற்றச்சாட்டை அடிக்கடி வைக்கிறார் ஐயா.
அவரை தான் அணிவகுக்க சொல்லுங்கள், நம்ம கேட்டுருவோம். அவரெல்லாம் வந்துட்டாங்க நம்ம கேட்டுருவோம். திராவிட முகாமை விட்டு அவங்கெல்லாம் வந்துட்டாங்கன்னா நம்ம எல்லாம் வலுவாயிருவோம், நல்லா கேட்போம். இது என்னன்னா, என் நண்பர் கேட்குறாரு சொல்கிறீங்கல்ல, இதுக்கு பேர் லெனின் வச்சுருக்காரு அந்த காலத்தில் ரஷ்யாவில் இருந்தவங்க.
ஆ ஆமாம்,
ஏஜெண்ட் ப்ரோவோகேட்டர்னு பேர். போலீஸ் ஏஜெண்ட்டு நம்மள்ட்ட ப்ரோவோகேட்டிவாக பேசி அரசாங்கத்தை கடுமையாக போலீஸை திட்டி முழக்கமிட வைக்கிறது. போலீஸ் வந்து நமக்கு பிடிச்சிக்கிறது.
காட்டி கொடுக்குறவர்களா?
ஆமாம், ஏஜென்ட்டு ப்ரோவோகேட்டர்னு லெனின் அந்த காலத்தில் அங்கே ரஷ்ய புரட்சி மாதிரி பேசுவாங்களாம். அவன் கம்யூனிஸ்ட் கட்சியை தடை பண்ணி வச்சுருந்தான் ஜார் அந்த காலத்தில். அவங்க அதை மீறி தொழிலாளி ஊர்வலம் அதை இது நடத்திக்கிட்டு இருப்பாங்க பெருசாக. தான் அதில் தான் புரட்சி பண்ணாங்க. அந்த ஊர்வலத்தில் போய் கடுமையாக போலீஸை திட்டுறது, அரசை திட்டுறது, கொச்சையாக ஜாரை வந்து அவனுடைய பர்சனல் வாழ்க்கையை திட்டுறது, போகிறது வர்றது, இது தப்புன்னு சொல்லி போலீஸ் பிடிக்கிறது. அப்படி போராளிகளை போலீஸ் பிடிக்கணும் என்பதற்காக தீவிர முழக்கங்களை கொடுக்கறது. அவர்கள்தான் நீங்கள் சொன்ன என்னுடைய நண்பர்கள். தனி தனிநாடு ஏன் கேட்கவில்லை என்று கேட்கிற நண்பர்கள் அவர்கள் தான், வேறு ஒன்றும் இல்லை.
ஆமாம் ஆமாம். அதுக்கப்புறம் வந்து ம்
இந்திய அரசினுடைய தமிழ்நாட்டை கையாள் அரசனுடைய ஏஜெண்ட் புரோவோகேட்டர்கள்.
ஐயா, இது அந்த அதே மாதிரி இன்னொரு விடயத்தையும் சொல்கிறாங்க. அது என்னென்னா, குடிவழி தமிழ் தேசியம் பேசுகிறாங்க அப்படின்னு சொல்லி தமிழ் தேசியர்களை மீது ஒரு பெரிய குற்றச்சாட்டை வைக்கிறாங்க. அதாவது சாதியத்தை உயர்த்தி பிடிக்கிறவர்கள், இவர்கள் வந்து இந்துத்துவ சிந்தனை ஆதரவாளர்கள் அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டையும் வைக்கிறாங்க. அது குறித்து உங்களுடைய பார்வையா?
நான் நம்ம தரப்பில் உள்ள குறைபாடுகளை பற்றி நான் சொல்கிறேன் அடுத்தாப்பில்.
ஆ கொஞ்சம் கொஞ்சம் முன்னாடி. ஆ
அவங்க ஜாதி ஒழிப்பை வந்து செய்ய வேண்டியதானே நம்ம திராவிடவாதிகள், புரட்சிக்காரர்கள். பெரம்பலூர் தொகுதி தனித்தொகுதியாக இருக்கும்போது ஆ ராசா வேட்பாளர். அதில் பொது தொகுதியாக வந்தவுடனே ஆ ராசா தூக்கி நீலகிரிக்கு எரியப்படுகிறார்.
ஆமாம்
ஏன்னா அவர் தலித் என்பதனால. ஏன் பொது தொகுதியில் ஆ ராசாவுக்கு இடம் இல்லையா திமுக திராவிட அத்தியாயத்தில்?
ஆமாம் ம்
எப்படிங்க சமூக நீதிக்கே உலகத்தையே உலகத்தையே வாத்தியார் அவங்க தானேங்க குருநாதர்.
அதான் அவர், அதுதான் கலைஞர் சொல்லிட்டாரு, பொது தொகுதிக்கெல்லாம் நீங்கள் ஆசைப்படக்கூடாது என்று சொல்லியிருக்காரே.
ஆ பொது தொகுதியெல்லாம் ஆசைப்படக்கூடாது தலித்து, அது வந்து சமூக நீதி.
ஆமாம்.
ஆமாம், நம்ம பையங்க ஆர்வமாக குடிவழி தேசியம் மேலே அது அநீதி. என்ன அது பேசுகிற அது பேசுகிற அதுபோல் இந்த ஜாதியை புத்தாக்கம் செய்ததே இளைஞர்களுக்கு பிள்ளைகளுக்கு கேட்டாங்க, புத்தாக்கம் பண்ணதே இந்த திராவிட இயக்கம்தான். அதாவது ஜாதி ரொம்ப காலமாக இருக்குது, காங்கிரஸ்லையும் இருந்தது. இவ்வளவு தீவிரப்பட்டு congress ஆட்சி காலத்தில் இல்லை.
ம்
இப்போ தெருவில் செருப்பு போட முடியாமலாம் இருந்த காலம் உண்டு. சைக்கிள் போய் பட்டியலுக்கு போகாம தான் அதையெல்லாம் இப்போ நாங்கள்லாம் கம்யூனிஸ்ட் கட்சியில் இருக்கும்போது நடைமுறையில் மாற்றணும். செருப்பு போட்டு போ, சைக்கிளில் போ, பிரச்சனை பண்ணு, வழக்கை போடு, எது வேணாலும் பண்ணுன்ட்டு ரெட்டை குழலாம் அது அது எங்களுக்கெல்லாம் முன்னாடியே ஒழிச்சிட்டாங்க அங்கே.
இரட்டை கோலை முறைகள்லாம் மாற்றிருக்கீங்க.
இதில் இப்போ ரெட்டை குழல் நாங்கள் இப்போ எங்கள் ஊர் ஆச்சாம்பட்டியிலே இருந்ததுங்க. கிளாஸு வெவ்வேறு உடச்சி தூக்கி எறிஞ்சிட்டு வாங்கப்பான்ட்டேன் பசங்களை. உடச்சி தூக்கி எறிஞ்சிட்டு கேஸும் கொடுத்துட்டோம். அது மாதிரி அதிலே வந்து ஒரே ஒரு தான். இப்போ நாங்கள்லாம் அவங்கவுங்க ஊரில் பண்ணோம். இந்த மாதிரி எத்தனை ஊரில் திராவிட கழகம் பண்ணியிருக்கு சொல்ல சொல்லுங்கள் பார்ப்போம். பிராமணனை எதிர்த்து பேசியிருக்க, ரைட்டு நல்லா பண்ணியிருக்க, அதெல்லாம் சரி தான். தமிழுக்குள்ளே தமிழர்களுக்குள்ளே அல்லது பிற்படுத்தப்பட்ட மக்களுக்குள்ளே பட்டியல் வகுப்பு மக்களுக்குள்ளே இந்த மாதிரி ஜாதி ஏற்றத்தாழ்வெல்லாம் அது வந்து எப்போ இது புத்தாக்கம் பெற்றதுன்னா, திமுக வந்து அது கலைஞர் கருணாநிதி தலைமைக்கு ஏகபோக தலைமைக்கு வந்த பிறகு மிக அதிகமாக ஜாதி பார்த்து கழக பொறுப்புகளை கொடுத்தார். அதுக்கு முன்னாடியும் ஓரளவு இருந்தது, இந்த அளவுக்கு இல்லை. வேட்பாளரை நிறுத்தினாங்க. நீங்கள் எழுபத்தி ஏழு தேர்தலில் Admk வேட்பாளர் நிறுத்தினது எம்ஜிஆர். பார்த்தீங்கன்னா பல தொகுதிகளில் அந்த ஜாதி அடர்த்தியான ஜாதிக்கு சம்மந்தமே இருக்காது வேட்பாளர். அப்புறம் பிறகு அவர் மாறிட்டார்னு வச்சுங்க. திமுக தான் ஒவ்வொரு தொகுதியில் எந்த ஜாதி அதிகமாக இருக்கோ அந்த ஜாதி வேட்பாளர், பணம் சொந்த செலவு பண்ணுறவன், இப்படி பார்த்து வேட்பாளர் நிறுத்துறது, கட்சி பொறுப்பாளரை போடுறது, செயலாளரை போடுறது எல்லாம் பண்ணாங்க. இதையெல்லாம் பார்த்து பார்த்து தான் நம்ம ஜாதியை பயன்படுத்தி நம்ம ஆளுகளை பயன்படுத்தி முதல் மந்திரியாக வர்றாங்க, யார் யாரோ வர்றாங்க, நம்மளே அரசியல் நின்றுட்டா என்னான்னு ஜாதி சங்கங்கள்லாம் கட்சி ஆரம்பித்தது. இதை பகிரங்கமாக டாக்டர் ramadoss அவர்கள் பேசியிருக்கிறார்கள், எழுதியிருக்கிறார்கள்.
இந்த ஜாதி பார்த்து வேட்பாளர் போடுவது ஒவ்வொரு ஏரியாவுக்கும் கட்சி பொறுப்பு கொடுப்பது என்பதை தொடங்கியது யார்? குடி தேசியத்தை எதுக்குறாங்கல்ல. ஏன்னா தமிழ் தேசியம் பேசுகிற வச்சாக்கா எதுக்கணும். ஜாதி பார்த்து வேட்பாளர் போடுவார். அவங்க முக்கிய தலைவர் அவர் இவர் அந்த திராவிட சன்னிதானத்தின் தலைமை பூசாரி போல் இருக்கவர் நம்ம ஆ ராசா. அவரை வந்து பெரம்பலூர்லேருந்து கொண்டு போய் நீலகிரிக்கு மாற்றுறீங்க ஜாதி பார்த்து. அப்போ என்ன ஆகுது உங்களுக்கு? நீங்கள் நீங்கள் தான் உங்கள் ஈவேரா வந்த பிறகு எல்லாம் மாற்றிட்டீங்க, தலைகீழாக சமூகத்தை மாற்றிட்டீங்க. உலகமே வந்து பாடம் கற்றுக்க வேண்டியிருக்கு. இங்கே பெரியார் திடலில் வந்து பாடம் கற்றுக்க வேண்டியது இருக்குது. நான் அண்ணா அறிவாலயத்தில் பாடம் கற்றுக்க வேண்டியது சமூக நீதி. அப்படி இருக்காலும் நீ ஏன் பண்ணுற? எங்கேயாவது ஒரு பொது தொகுதியில் பட்டியல் வகுப்பாரை போட்டுறீங்களா நீங்கள்? அந்த அம்மாலாவது போட்டுச்சிங்க ஜெயலலிதா. தலித் எழில்மலையை வந்து திருச்சி நாடாளுமன்ற தொகுதியில் போட்டு வெற்றி பெற்றார் அவர். ஒரு பட்டியல் வகுப்பில், அதுவும் பட்டியல் வகுப்புலையும் அடித்தட்டில் உள்ள ஒருத்தரை சபாநாயகராக சேர்ந்தம்மா. நம்ம அதுக்காக தத்தி அதிமுக பாராட்டிட்டு இல்லை, அது பலது அந்த அம்மா எவ்வளோ நமக்கு பல இடைஞ்சல் பண்ணியிருக்கு, அது வேறு விஷயம். அந்த இடத்துக்காவது வந்தது உண்டா? அந்த குடி தேசியத்தை எதுக்கிற த திராவிடவாதிகள் இருக்காங்கல்ல, பத்திரமாத்து தங்கங்கள் இருக்குல்ல, அந்த இடத்துக்காவது திமுக வந்தது உண்டா? என்றைக்காவது வந்தது உண்டா? என்றைக்கும் கிடையாது. அது வந்து அது நம்மளை குற்றஞ்சாட்டுறது சொல்கிறதே தவிர, இப்போ நீங்கள் எப்படி ஏன் நீங்கள் தமிழ்நாடு விடுதலை கேட்கலன்னு கேட்குறது தமிழ்நாட்டு விடுதலை மேலே அக்கறைப்பட்டு இல்லை, நம்மை மாட்ட வைக்கணுங்கிறதுக்காக கேட்குறது.
ஆமாம்.
அது மாதிரி ஜாதி ஒழிப்புக்கு ஜாதி வேண்டாங்கிறதுக்காக கேட்குறதில்ல. தமிழ் தேசியவாதிகள் என்னடா பண்ணுறான்னு அவனை குத்தம் குத்தம் சொல்லணும், குற்றம் சொல்லணும், அவதூறு பண்ணணும். அதுக்கு என்னென்னா குடி தேசிய பேர் என்ன அது அவங்க பயன்படுத்துகிறாங்க. நம்மை பொறுத்தவரையிலும் தமிழ் தேசியர்கள் குடி தேசியம் என்பது பேசக்கூடாது. அது பேசணும்னாக்க ஜாதி என்பது புதுப்பிக்கப்பட்டு கொண்டே இருந்தால் உயர்வு தாழ்வைத்தான் அது உளவியலில் உருவாக்கி கொண்டே இருக்கும். நல்ல ஆராய்ச்சி பண்ணி பார்த்தீங்கன்னா கடைசியில் இன்றைக்கி ஜாதி எங்கே வருது? மனத்தளவில் ஒவ்வொரு ஜாதியை பற்றி இருக்கக்கூடிய உயர்வு தாழ்வு தான். எனவே தமிழர் ஒற்றுமையை சீர்குலைப்பதற்கு இந்த குடிப்பெருமை பேசுகிறது, குடிதேசியம் பேசுறதை விட பெரிய ஆயுதம் எதுவும் இருக்காது. தமிழர் என்ற பொதுவாக நம்ம மொழி, நம்ம வந்து இனம், நம்முடைய தாய்மொழி, நம்முடைய தாயகம், நம்ம முன்னோர்கள் பெருமை, இதை விட வேறு என்ன இணைக்கிறதுக்கு என்ன வேணும்? எதுக்கு குடிதேசியம் பேசுகிறீங்க? இடஒதுக்கீடு நம்ம கேட்கலாம். பட்டியல் வகுப்பில் இப்போ உள்பிரிவு வேணும் அல்லது என்ன நல்லா கேளுங்க. அதுக்கு ஏன் குடிதேசியங்கிறேன்? அல்லது பிற்படுத்தப்பட்ட வகுப்பில் இப்போ மோஸ்ட் பேக்வேர்டுன்னு ஒன்று வைந்திருக்கு உள்பிரிவு வந்துச்சு, அது மாதிரி இன்னும் ஏதாச்சும் ஒன்று வேணும்னா அதை கேளுங்க.
அடுத்துட்டு குடிதேசியம் என்று பேசுவது என்பது ஜாதியை புதுப்பிப்பது, புத்தாக்கம் செய்வதை தவிர அதற்கு வேறு ரோல் கிடையாது. நீங்கள் நல்ல நோக்கத்தில் கூட கேட்கலாம், ஆனால் அது அங்கே தான் கொண்டு போய் விடும், பிளவுகளை தான் உண்டாக்கும். ஒரு தெருவில் ஒரு தெருவில் ஒரு ஊரில் ஒற்றுமையை கூட உருவாக்க முடியாது அது குடிதேசியம் அங்கங்கே வந்துச்சுன்னா. அதனால் அதில் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும், கூடாது.
ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி ஐயா, நன்றி.
தமிழ் தேசிய பெரியார் பேரரசர் மணியரசன் ஐயா அவர்களுக்கு இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள்.
ஐயோ அதெல்லாம் வேண்டாம்மா, ஐயம்மா தயவு செய்து வேண்டாம், வேண்டாம்மா, வேண்டாம்.
இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள் ஐயா. ஒரு குறிப்பிட்ட காலங்களுக்கு முன்னாடி வந்து வாக்கு அரசியலில் விருப்பம் இல்லை அப்படின்னு சொல்லி நீங்கள் பதிவு பண்ணியிருக்கீங்க. இப்போது வாக்கு அரசியலை முன்னெடுத்து பயணிக்கும் செந்தமிழ் Seeman அவர்கள் கூட நீங்கள் பயணம் செய்கிறீங்க. இப்போ உங்களோட இன்றைய நிலைப்பாடு என்ன? உங்கள் வாக்கு யாருக்கு?
நான் இப்பொழுதும் வாக்கரசியல் எடுக்கவில்லைம்மா. செந்தமிழன் சீமானும் naam tamilar கட்சியும் வாக்கரசியல் நிற்கிறாங்க. அவர்கள் வெற்றி பெற வாழ்த்துகிறேன். அதில் ஒன்றும் மாற்று கருத்து இல்லை. என்ன செய்தின்னா, உள்ளது உள்ளபடி தெரிஞ்சுக்கிறது நல்லதானே. வாக்கரசியல் இருக்குது, அது தே தேவை தான், அது வேண்டாம், இராணுவ ஆட்சியை வேணும் விரும்புவோம். அதில் ஒரு பகுதி, அதில் பெரும்பகுதி இது இருக்கட்டும், தப்பு இல்லை. அதே சமயம் இதுக்கெல்லாம் ஈடுபடாமல் கடும் நெருக்கடிகள் வந்தாலும் சிறைக்கு போக அஞ்சாத ஒரு பிரிவு தமிழ் தேசியத்தில் தேவை. நம்ம அதிதீவிர முழக்கங்கள்லாம் வைக்கலை, நம்ம ஒரு இறையாண்மை உள்ள இனங்களின் கூட்டரசை உருவாக்கணும்னு வைக்கிறோம். அதையே இப்போ இப்போ இந்த இந்த மாநில சுயாட்சி தீர்மானம்னு ஒன்றுக்கும் இல்லாத ஒன்று போட்டார்ல Stalin, அதை வடநாட்டில் என்ன சொல்கிறானுங்க? பிரிவினைவாதங்கிறானுங்க. ஆமாம், அது என்ன அது என்ன சாஃப்ட்டு இதை செப்பரேட்டிசம், சாஃப்ட் செப்பரேட்டிசம், மென்மையான பிரிவினைவாதம். நான் தான் அதுக்கு பதில் சொல்கிறதுன்னு சொன்னேன் என்பது அது சரி தான். அது அப்போ நீங்கள் இதை இதை வந்து மென்மையான பிரிவினைவாதங்கிறீங்க, நீங்கள் வன்மையான காலனிவாதிகளாக இருப்பீர்கள் போல் இருக்கிறது. காலனியவாதிகள். அது உங்களது வந்து ஒரு இன்டைரக்ட் கலோனியலிசம்னு சொல்லணும் அவனுக்கு பதில். நம்ம இல்லை இல்லை நாங்கள் அப்படி இல்லைன்னு சொல்லிட்டு கூடாது. ஏய் எங்கள் அந்த ஆள் சும்மா பேருக்கு போட்டார் எங்கள் Stalin ஒரு தீர்மானம், அதையே நீ பிரிவினைவாதம்னா நீ எவ்வளோ பெரிய காலனியாதிக்க வெறியனாக இருப்பாய், இந்தி காலனியாதிக்க வெறியனாக இருப்பாய் என்று பதிலடி கொடுக்கணும். அது மாதிரி அவங்க பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. அந்த நம்ம இந்த மாதிரி அடக்குமுறை வருது, நாளைக்கு இன்னும் என்னென்ன வந்தாலும் ஈடு கொடுக்கக்கூடிய அணிகள் இருக்க வேண்டும், அமைப்பு இருக்கணும். தமிழ் தேசிய இறையாண்மை மீட்பு அல்லது ஒரு மாநில சுயாட்சி மீட்பு என்பது அவ்வளவு எளிதாக நடக்கிறதல்ல. அது அது ஒரு புரட்சி. அந்த மாதிரி புரட்சி ஒரு ஆயுத புரட்சி தான் நினைக்காதீங்க, மக்கள் புரட்சியாக அது நடக்கணும். அதற்கு வந்து ஒரு அணிவகுப்பு, உண்மையான அணிவகுப்பு நம்ம தமிழ் இனத்திலேயே இருக்கணும். அப்போ நம்ம என்ன சொல்கிறோம், பதவி, பணம், விளம்பரம் மூன்றிலும் போய் சிக்கிக்கொள்ளாத ஒரு இலட்சிய அமைப்பு ஒன்று நமக்கு தேவை.
அது இந்த தமிழ் தேசிய பேரியக்கமாக இருக்கட்டும். நாங்கள் அதுக்கு தயாராக இருக்கிறோம். அடுத்தது, நீங்கள் போகிறீங்க, பாராட்டுகள். உங்களே சில சுணக்கம் சொல்லிச்சுன்னா நீங்கள் போகிறது என்னது சரியில்லைன்னு சொல்லுவோம், நாங்கள் சுட்டி காட்டுவோம். தேவையா இல்லையா? இடிப்பாறை இல்லாத ம ஏமராவணன் கெடுப்பாரன் கெடுக்கிறார்கள் பேராசார்.
கெடுப்பான்
அதுபோல் நாங்கள் பணம், பதவி, விளம்பரம் மூன்றுக்கும் ஒரு அந்த இது ஆசைப்படாமல் இருக்கக்கூடிய ஒரு செட்டு நமக்கு இருக்குது. வந்து அப்போ நம்ம உரிமையாக சொல்லுவோம், நிற்க வேண்டியதில் ஒன்றா நிற்போம். அப்படி அணிவகுப்பெல்லாம் இல்லாமல் போன போயிடுச்சுன்னா என்ன ஆகும்னா, கடந்த காலங்களில் சோதனைகள் வந்தபோது தாங்க முடியாமல் சீரழிஞ்சு போயிட்டாங்க. மாப்போசியாக இருக்கட்டும், ஆதித்தனாரே இருக்கட்டுமே. ஆதித்தனார் மிகச்சரியாக பேசினவர் தமிழ் தேசியத்தை. அவரால் நிற்க முடியல. எலெக்ஷனில் அறுபத்தெட்டில் படுதோல்வி அடைஞ்சது. அப்படி திமுகவிலே உறுப்பினர் ஆகிட்டார். இதெல்லாம் நமக்கு பெரிய சோதனைகள். அப்படி இல்லாமல் ஒரு அமைப்பு இருக்கணும். அதே சமயம் தேர்தலில் நின்று ஓட்டு போட்டாலே தீட்டு ஒட்டிக்கும் அப்படின்னுலாம் இல்லை. தேவையான போது நம்ம பயன்படுத்திக்குவோம், தேவையில்லாத போது வெறுமனே அது வந்து ஒரு வாக்குச்சாவடி வாடிக்கையாளர்களாகவே மட்டுமே மனநிலையை பழகிக்கக்கூடாது தம்பிகளா. அப்படி ஒரு செட்டு நமக்கு தேவையா இல்லையா? அதனால தான் நாங்கள் தமிழ் தேசிய பேரியக்கம் அந்த அர்ப்பணிப்போடு இருப்போம். நமக்கு வந்து இந்த லட்சியம் தமிழ் தேசியத்தை நோக்கி தான் போயிட்டுருக்கணும். இதற்கு ஒரு பெரிய மக்கள் திரள் அமைப்பாக naam tamilar இயக்கம் போராடிக்கிட்டு இருக்கு, சொல்லிக்கிட்டு இருக்குது, செஞ்சுக்கிட்டு இருக்குது. போராட்டங்களையும் சில போராட்டங்கள் நடத்திக்கிட்டு இருக்குது, நடைமுறையில் அதை கொண்டு வந்திருக்கு. அதை நம்ம ஆதரிக்க கடமைப்பட்டிருக்கிறோம் என்ற முறையில் அந்த அளவில் தான் நாங்கள் ஆதரிக்கிறோம். மற்றபடி தேர்தலில் நம்ம கூட்டு சேர்ந்து நிற்போம் அல்லது ஓட்டு நம்ம போடுறோம் அப்படிங்கிற முடிவு மாதிரி நாங்கள்லாம் ஒன்றும் எடுக்கலை, இது வரைக்கும் எடுக்கலைம்மா.
ரொம்ப மகிழ்ச்சி ஐயா, நன்றி.
இந்தியா சுதந்திரம் அடைஞ்சு எழுபத்தி ஏழு ஆண்டு காலமாயும் தமிழ்நாட்டில் ஏன் தமிழ் தேசியம் இன்னும் வெற்றி பெறவே இல்லை?
தமிழ் தேசியம்தான் இங்கே முதல்ல எழுந்தது. எப்போன்னா இந்தி திணிப்பை எதிர்த்து காங்கிரஸ்காரன் இந்தி திணிக்கணும்னு சொல்லி அவன் சுதந்திரத்துக்கு முன்னாடியே போட்டாங்க. ஏஐசிசி அனைத்து இந்திய congress மாநாட்டில் தீர்மானம் போட்டே இருப்பாங்க. இங்கே சென்னையிலே கொண்டாந்து இந்தி பிரச்சார சபையை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொம்போதில் தொடங்கினாங்க. இந்த மாதிரி நில சமயங்களெல்லாம் தமிழ்நாட்டில் தான் தமிழ் அறிஞர்களும் தமிழ் அமைப்புகளும் எதிர்த்து போராடியிருக்காங்க, ஊர்வலம் போயிருக்காங்க. அந்த congress எதிர்த்து இது மாதிரி பண்ணக்கூடாது, இந்தி கூடாதுன்னு எல்லாம் பண்ணியிருக்காங்க. அதில் தான் தமிழ் தேசிய இன உணர்வும் தமிழ் தேசிய தாயக உணர்வும் வளர்ச்சி பெறுது. அப்படி வளர்ச்சி பெற்றதில் தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழில் முதல் முதலாக திருச்சியில் நடக்கிற இந்திய எதிர்ப்பு மாநாடு என்ற தமிழ் மாநாடு, அது ரெண்டாவது மாநாடு. முதல் மாநாடு அங்கேயே நடந்திருக்கு, அது எனக்கு சரியாக தெரியலை. வந்து ரெண்டாவது மாநாட்டில் தமிழ்நாடு தமிழர்க்கே என்று தீர்மானம் போடுறாங்க நம்ம அறிஞர்கள் தான். அதில் தான் முத முதல்ல போய் இந்த இதில் சங்கமி கலக்கிறார் ஈவேரா. அதுக்கு முன்னாடி இவங்க தொடர்பே தமிழ் அறிஞர்கள்லாம் அவங்க தொடர்பு இல்லை, தனியாக இருப்பார், பேசிகிட்டு இருப்பார், அது இது பண்ணுவார். இந்திய எதிர்ப்புலையும் கலந்துக்கிட்டு அந்த திருச்சி மாநாட்டில் கலந்துக்கிட்டு தான் அவரும் அதை ஆதரிக்கிறார்.
பிறகு முப்பத்தி எட்டில் நடந்த பெரிய இந்திய எதிர்ப்பு பேரணி கடற்கரை கூட்டத்தில் தான் அதை தீர்மானமாக மறுபடியும் ஆக்குறாங்க. அந்த கூட்டத்துக்கு ஈவேரா தான் முன்னின்று நடத்தின பெருங்கூட்டம் அது. தலைமை தாங்கினது மறைமலை அடிகளார். அது மாதிரி அதில் பெரிய அளவுக்கு இந்த தமிழ்நாடு தமிழருக்கே முழக்கம் என்பது வந்து, அந்த தமிழ்நாடு தமிழருக்கே முழக்கம் என்பது என்னன்னாக்கா ரெண்டு வகையானது. ஒன்று, அப்போ சென்னை மாகாணம் இருந்தது. சென்னை மாகாணத்தில் ஆந்திர பிரதேசம் முழுக்க இருந்தது. இன்றைக்குள்ள ஆந்திர பிரதேசம் மொழி வழி மாநிலமாக தமிழ்நாட்டை பிரிச்சிரு, அவன் மாநிலத்தை தனியாக ஆந்திரா விட்டுரு, ஒன்றா வச்சுக்காத, எங்கள் மாநிலத்தை தனியாக கொடுங்கிற கேள்வி ஒன்று இருக்குது, எங்களுக்கு தனிநாடு கொடுங்கிற கேள்வியும் இருக்குது. இது எல்லாமே சேர்த்தது தான் தமிழ்நாடு தமிழருக்கே என்ற முழக்கம். ஒரு சமூக அறிவியலோடு நம்ம முன்னோர்கள் வச்ச அந்த தமிழ்நாடு தமிழருக்கே அந்த முழக்கம். நீங்கள் கேட்டது என்ன தம்பி கேட்டீங்க?
இந்தியா சுதந்திரம் அடைஞ்ச பிறகு இன்னும் ஏன் தமிழ் தேசியம் மலரவில்லை?
ஆமாம், ம், ஆமாம், இப்படி நம்ம வந்தது. இதில் என்ன நினைச்ச நல்லா கவனிக்க, நல்ல கேள்வி தான் தம்பி கேட்டுக்கிறது. இது நம்மளோட இருந்து தமிழ்நாடு தமிழருக்கே முழக்கம் போட்ட ஈவேரா என்ன பண்ணிட்டார்னா முப்பத்தொம்போதில் மாறிட்டார். ஏன் மாறினார்னா முப்பத்தேழு தேர்தலில் படுதோல்வி அடைஞ்சிட்டாங்க அந்த நீதி கட்சி. ஏன் அவன் தோத்தான்னாக்கா முத முதல்ல congress காந்தி தேர்தலில் இறக்கி விட்றார். அது வரைக்கும் தேர்தலில் நிற்கல. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுலேருந்து தேர்தல் நடத்தினான் வெள்ளைக்காரன், வெகுமக்கள் தேர்தல். அதில் நிற்கக்கூடாதுன்ட்டார் காந்தி. சில சட்ட திருத்தம் முப்பத்தஞ்சில் வருது, அதை வச்சுட்டு முப்பத்தேழில் தேர்தலில் நிற்கலான்னு இவங்க வற்புறுத்தினதுக்கு ஒத்துக்கிட்டு காந்தி அப்போ அவர் எழுதி வாங்கிக்கிறாரு, எப்போவாச்சும் பதவி விலக சொன்னால் நீங்கள் விலகிடணும் அப்படின்ட்டு வேட்பாளர்கிட்ட வாங்கிட்டு தான் நிற்க சொல்கிறாரு. எல்லாம் நிற்கிறாங்க. congress முதல் முதலாக தேர்தல் நின்ன உடனே கூடாரம் காலியாச்சு நீதி கட்சிக்கு. ஒருத்தனும் ஜெயிக்கலை, கூடாரம் காலி. இனிமே எடுபடாத congress களத்துக்கு வந்துருச்சுன்ன உடனே பொப்பிலி அரசர் அப்போ தலைமை பொறுப்பில் இருக்கிறவர் காலி பண்ணிவிட்டு இந்த கட்சியை ஈவேராட்ட ஒப்படைச்சிட்டு தீர்மானம் போட்டு போயிட்டார். இந்த தெலுங்கு கட்சியை நீதி கட்சி வந்த உடனே அப்படியே திராவிடத்தை எடுக்கிறாருங்க ஈவேரா. நம்ம பயல் பிள்ளைகளுக்கு இதெல்லாம் புத்தி இருக்காது. ஏன்னா தமிழ்நாடு தமிழருக்கேன்னு பச்சை குத்திக்கேன்னு அறிக்கை விட்டாளுங்க ஈவேரா முப்பத்தெட்டில். உன் வீட்டில் தமிழ்நாடு தமிழருக்கேன்னு கல்வெட்டு பதின்னு அறிக்கை விட்டாள் இருக்குது தொகுப்பில். முப்பத்தெட்டில் விட்டுட்டு முப்பத்தொம்போதில் திராவிட நாடு திராவிட இருக்கேன்னு போகிறாருங்க தெலுங்கு கட்சி வந்த உடனே அவருக்கு. அதுலேருந்து தமிழ் பயல்களுக்குடைய ஆணவத்தை ஒழிக்கணுங்கிற வஞ்சினம், வேகம், ஒரு உள் வெறுப்பு ஈவேராவுக்கு வந்துருச்சு. எந்த கூட்டங்களை பார்க்குறாருல்ல, தமிழங்கமிழ நம்ம அறிஞர்கள் பேசுகிறாங்கல்ல, அதெல்லாம் அந்த அவருக்கு எரிச்சல். இந்த பயல்களை ஒழிக்கணும்டான்னா திராவிடம் தான் சரியானதுன்னு திணிச்சிடுறாரு. பாப்பானை திட்டுறாரு, சமஸ்கிருதத்தை இது பண்ணுறாரு, ஆரியனை திட்டுறாரு, எல்லாம் பண்ணுறாரு. அப்போ அவர் நல்லது தான் சொல்லுவார், நம்ம ஆளு நம்பிட்டாங்க. பிரச்சனையே இதுதான். பிராமண ஆதிக்கத்தை திட்டுறாரு, எதுக்குறாரு, நல்லா துணிச்சலாக பேசுறாரியா, நல்லது தான் சொல்லுவாரான்னு நம்ம ஆளுங்க சொந்த இது இல்லாமல் நம்பி அவரை ந தலைவராக ஏற்றுக்கிட்டாங்க தமிழர்கள். அது சூழ்ச்சியாகவே வந்தது. அதிலேருந்து சூழ்ச்சியில் பிறந்த திமுகவும் அந்த திராவிட திணிப்பு சூழ்ச்சி எல்லாம் பண்ணி குட்டிச்சோறு பண்ணிவிட்டு போயிடுச்சு. அதனால் நம்ம தமிழர்கள் தான் இதை முத முதல்ல எடுத்தது. அதில் தான் நான் சொன்னேன், மபொசி இதை எதிர்த்தார், இந்த திராவிடத்தை எதிர்த்தார், ஆதித்தனார் எதிர்த்தார். இந்த அவர் நீதி கட்சியை திராவிட கழகம்னு மாற்றும் போது அதுக்கு பொதுச் செயலாளராக இருந்தவர் நம்ம கியாபி விஸ்வநாதன் ஐயா, முத்தமிழ் காவலர். அவர் எதிர்த்து அந்த கட்சியை விட்டு விலகிட்டார். விலகி அவர் தமிழர் கழகம்னு தொடங்கினார், எடுபடலை. இந்த மாதிரி போயிடுச்சு, சீரழிவு சின்ன பின்னமாக போயிடுச்சு. அயலாருக்கு இதாகி ஒரு சின்ன பின்னமாக போயிடுச்சு. இப்போ தான் மறு எழுச்சி பெற்று வருகிறது. இதை நம்ம பின்னடைய விடாமல் வலுப்படுத்தி கொண்டே போகணும். இதில் மேலும் கூர்மைப்படுத்த வேண்டும்.